ஹலோ, இன்றைக்கி எனர்ஜி ரீடிங்கில் ஃபர்ஸ்ட் கார்டு எடுக்கும்போது புவனேஸ்வரி கார்டு வந்தது. புவனேஸ்வரி மா, blessings of beauty and material prosperity. பார்க்குற சில பேரில் எர்த் சம்பந்தமாக, எர்த் மீன்ஸ் புவனேஸ்வரி மா வந்துட்டு ஒரு எர்த் காடஸாகவும் அவங்க வந்துட்டு ஃபார்ம் எடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் நீங்கள் பார்க்குறவங்களில் வந்துட்டு நிறைய பேர் நிறைய பேர் சொல்ல முடியாது, சில பேர் சில பேர் வந்துட்டு அந்த இடம் சம்மந்தமாக, லேண்ட் விஷயமா ஏதாவது டிஸ்கஷன்ஸ் போயிட்டுருக்கு, ஏதோ தள்ளி தள்ளி போகுது, சேல் பண்ணணும், வாங்கணும், ஏதோ விஷயங்கள், ஒரு பணம் வர வேண்டிய விஷயங்கள் தள்ளி தள்ளி போகுதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதில் மாற்றங்கள் ஏற்படும். சில பேர் வந்துட்டு விவசாயம் பண்ணுறவங்களா இருக்கலாம், லேண்ட் சேல் பண்ணுறவங்களா இருக்கலாம், வாங்கி விற்கிற பர்சன்ஸ், சேல் பண்ணுற பர்சன்ஸாக இருக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இப்போதைக்கு சில விஷயங்கள் உங்களுக்கு சேஞ்சஸ் தேவைன்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, சில விஷயங்கள் அப்படியே நிற்கிது, சில விஷயங்களை வந்துட்டு நம்மளால் ஒரு ஃபினான்ஷியலி நம்மளால் எதுவுமே பண்ண முடியலன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான ஒரு நிறைய சேஞ்சஸ் வரப்போகுது. ஓகே, சில விஷயங்கள் பார்க்குறவங்க சில விஷயங்களில் வந்துட்டு நீங்கள் சில பேருக்கு சொல்கிறேன், சில பேர் வந்து நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்துட்டு ஒரு கிரேட்ஃபுல்லாக இருக்கணும். நம்மக்கிட்ட இருக்கிற சில விஷயங்கள், நம்மக்கிட்ட இருக்கிற சில விஷயங்கள் வந்து சில பேர்கிட்ட இருக்காது. அதனால என்ன இருக்குதோ அது கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். நான் லைஃப்பில் நீங்கள் இன்னும் மேலும் மேலும் முன்னேறணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முன்னேறுவீங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட இருக்கிற என்ன விஷயமோ அதுக்கு ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லுங்கள், சரியா? க்ரௌன் சாக்ரா, க்ரௌன் சாக்ரா அதிகமாக கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுறது நல்லது. மெடிடேஷன்ஸ் பண்ணுங்கள். மேபி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் போயிட்டுருக்கலாம் மைண்டில், அதிகமாக மெட்டீரியல் சம்மந்தமாக போயிட்டுருக்கலாம், சில இஷ்யூஸ் போயிட்டுருக்கலாம், இமோஷ்னலி சில விஷயங்கள் நடந்துகிட்ருக்கலாம். அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள்.
ஃபர்ஸ்ட் நிறைய பேர் வந்து ஒரு கிரேட்ஃபுல்லாகவே இல்லை. என்ன விஷயங்கள் கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்களோ அந்த சில விஷயங்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல ஒரு கிரேட்ஃபுல்லாகவே இல்லை. Recognition and reward. Crown chakra, solar plexus chakra, fire energy, Pisces, Cancer, Scorpion, Aquarius, Taurus. Sign significations இருக்கலாம். ட்ரிபிள் செவன் பார்க்குறவங்களா இருக்கலாம், ட்ரிபிள் த்ரீ, ட்ரிபிள் நைன் பார்க்குறவங்களா இருக்கலாம். ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட இருக்கிற விஷயங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு சந்தோஷப்படுங்க, இந்த விஷயமாவது நம்மக்கிட்ட இருக்குதேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அடுத்தது நமக்கு என்ன தேவையோ அது கடவுள்கிட்ட கேட்கும் போது தானாக எல்லாமே கிடைக்கும். எப்போவுமே சுயநலமாக இருக்கக்கூடாது லைஃப்பில். ஒரு விஷயம் நமக்கு நடந்துட்டுருக்கு அப்படின்னா மற்ற விஷயங்களை பற்றி மறக்கக்கூடாது. நமக்கு அந்த விஷயத்தில் ஹெல்ப் பண்ணவங்களையும் மறக்கக்கூடாது. சரியா? நம்ம எப்படி எந்த ஒரு மோட்லேருந்து இப்போ நம்ம சேஞ்ச் ஆகிருக்கோம், நம்மளுடைய லைஃப் சேஞ்ச் ஆகிருக்கு, அதை பற்றிலாம் யோசிக்கணும். எப்போவுமே வந்துட்டு ஒரு சொல்லுவாங்க இல்லையா, நன்றி மறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி சில பேர் பண்ணுறீங்க, நான் எல்லாரையும் குறிப்பிடல, சில பேர். ஓகே, சில பேர் பண்ணுறீங்க, அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க. அதனால் உங்களுக்கு வரக்கூடிய அந்த அபண்டன்ஸ், அந்த அந்த மணி விஷயம், சில லேண்ட் விஷயங்கள், அந்த மாதிரியான விஷயங்களில் வந்துட்டு உங்களுக்கு நிறைய தடை இருக்குன்னா, உங்களுக்கு அந்த விஷயத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவங்க யார் மூலிமா உங்களுக்கு அந்த விஷயம் கிடைச்சது? ஃபர்ஸ்ட் மனுஷனை மனுஷனாக மதிக்க கற்றுக்கோங்க. சரியா? கொஞ்சம் பணம் வந்தோடனே இல்லை கொஞ்சம் நம்ம லைஃப்பில் கொஞ்சம் சேஞ்சஸ் வந்தோடனே பழசை மறக்கக்கூடாது. நீங்கள் ஜீரோலேருந்து நீங்கள் டாப்புக்கு போனாலுமே எப்போவுமே ஒருத்தவங்க நமக்கு செஞ்ச ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அந்த நன்றியை மறக்கக்கூடாது. நீங்கள் எப்படி இருந்தீங்களோ, எப்படி இருக்கீங்களோ, ஒரு நல்ல ஒரு கைண்ட் ஹார்ட்டடாக ஒரு பியூர் சோல் பர்சனாக நீங்கள் எப்படி ட்ரிபிள் ஃபைவ் சொல்லும்போது இருக்கிறீங்களோ அதுக்காக தான் உங்களுக்கு இந்த ரிவார்டே கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி சில சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் உங்களுக்கு லைஃப்பில் நடந்துட்டு வரும்போது இது ஜஸ்ட் ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். இன்னும் நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் இது சில பேருக்காக தான்மா சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன், சில பேருக்காக, எல்லாருக்காகவும் கிடையாது. சரியா?
இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கு. நீங்கள் இந்த சின்ன விஷயத்துலேயே நீங்கள் வந்துட்டு சில பேரை வந்துட்டு மதிக்காமல் ஒரு விஸ்வாசமாக ஒரு நன்றி சொல்லக்கூடிய பர்சனாக இல்லாமல் அவங்க உங்ககிட்ட பாஸ்டில் எப்படி நடந்துக்கிட்டாங்களோ அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடில் இருந்தீங்கன்னா மற்ற விஷயங்களை எப்படி நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க? என்னதான் கோடீஸ்வரங்கள் சாரி கோடீஸ்வரங்களாக இருந்தாலும் ஃப்யூச்சரில் ஆனாலும் ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு சில சேஞ்சஸ் வந்து லைஃப்பில் நீங்கள் சேஞ்ச் ஆகிட்டு போனாலுமே உங்களுடைய கேரக்டர் சேஞ்ச் ஆகக்கூடாது. ஃபர்ஸ்ட் நன்றி சொல்ல கற்றுக்கோங்க. உங்களுடைய பேரண்ட்ஸ் சொத்து உங்களுக்கு கிடைக்குதா? பேரண்ட்ஸை நல்லபடியாக பார்த்துக்கோங்க. அவங்க இந்த உலகத்தில் இல்லையா, அவங்களுக்கு உங்கள் மனசார நன்றி சொல்லுங்கள். அதே அவங்கள வர்ஷிப், கடவுளை கும்பிடுற மாதிரி பெற்றவங்களையும் கும்பிடுங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு சில பேருக்கு தடங்கள் இருக்குது. சில விஷயங்கள் உங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே உங்களால் பண விஷயத்தில் மூவ்மெண்ட் பண்ண முடியல, கிட்ட வர மாதிரி இருக்குது, அப்புறம் ஒரு பிளாக்கேஜ் ஆகுது அப்படின்னா உடனே மந்திரம் வச்சுருப்பாங்களோ, பிளாக் மேஜிக் அதெல்லாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்கள் சைட்லேருந்து நீங்கள் என்ன தப்பு பண்ணுறீங்க, நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அதை யோசிங்க. எடுத்த உடனே பிளாக் மேஜிக் பண்ணியிருப்பாங்களா, ஸ்பெல் ஒர்க் பண்ணியிருப்பாங்களா, அந்த ஒரு முடிவுக்கு வராதிங்க. சரியா? இந்த மெசேஜ் வந்து பர்டிகுலராக எனக்கு உட்காந்துட்டே இருக்கும்போது எனக்கு சடனாக எனக்கு சேனலான மெசேஜ், அதனால தான் உடனே நான் வந்துட்டு அந்த மெசேஜ் நம்ம சொல்லணுன்றதுக்காக நான் அப்படியே வந்து உட்காந்துட்டேன் மார்னிங். கண்டிப்பாக நீங்கள் சில விஷயங்கள் சேஞ்ச் பண்ண வேண்டி இருக்குது. சில விஷயங்களில் ஒரு அந்த நன்றி மறவேல் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சில பேர் அது முதல்ல நீங்கள் வந்துட்டு மாற்றுங்க அந்த ஆட்டிடியூடை. சின்ன விஷயத்துக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு பர்சனாக, ஒரு நல்ல ஒரு கைண்ட் ஹார்ட் பர்சனாக அவங்களுக்கு அந்த மரியாதையை கொடுங்க. நீங்கள் பணமாக தான் திருப்பி கொடுக்கணும்னு கிடையாது, எதுவுமே கிடையாது. நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு அவங்கள எப்படி சொல்கிறது, அவங்க பண்ண விஷயங்களுக்கு நம்ம நன்றி செலுத்தக்கூடிய விதமாக நிறைய விஷயங்களை நம்ம பண்ணலாம். நம்ம வந்துட்டு ஒரு மணி கொடுத்து தான் அவங்களுக்கு பண்ணணும்னு கிடையாது. நல்ல விதத்தில், சரியா? நல்ல விதத்தில் பண்ணுங்கள். சில பேரோட ஜோடியாக் சைனில் சாட்டன் இப்போ திரும்ப வந்திருக்கலாம். சரியா? கண்டிப்பாக போராட்டம் இருக்குது. இந்த போராட்டத்துக்கு பிறகு தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அந்த விடிவு காலம்ன்றது சில பேருக்கு இருக்குது.
நிறைய பேர் நீங்கள் வந்துட்டு நார்மலி வந்துட்டு நீங்கள் உங்களுடைய டெஸ்டினேஷன் ரீச் ஆகிட்டு இருக்கீங்க. சில பேர் சில பேர் இந்த மாதிரி சில தவறான விஷயங்கள் பண்ணுறதுனால நீங்கள் அப்படியே அங்கே வந்து ஸ்டக்காக இருக்கீங்க, ஒரு ஸ்டக் எனர்ஜியில் இருக்கிறீங்க. சரியா? முக்கியமாக லேண்ட் ப்ராப்பர்ட்டி விஷயம் அதிகம் தெரியுது எனக்கு. ப்ராப்பர்ட்டி விஷயமா சில லைஃப் சேஞ்சிங் விஷயங்கள், சில விஷயங்களில் நீங்கள் ஸ்டக்காக இருக்கிறீங்கன்னா மா புவனேஸ்வரியை வர்ஷிப் பண்ணலாம். பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வர்ஷிப் பண்ணலாம். மா புவனேஸ்வரி ரெட் ரெட் ஃப்ளார் இல்லைன்னா பிங்க் ஃப்ளார் இல்லை பிங்க் லோட்டஸ் நீங்கள் அவங்கக்கிட்ட வர்ஷிப் பண்ணலாம் அதை வச்சுட்டு. சரியா? பார்க்குற நிறைய சில பேர் வந்துட்டு நீங்கள் நல் ரொம்பவே நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. நிறைய விஷயங்களில் வந்துட்டு உங்களுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்துட்டுருக்கு. டாரஸாக இருக்கலாம், அக்வாரியஸாக இருக்கலாம், ட்ரிபிள் செவன் கண்டிப்பாக பார்க்குறவங்களா இருக்கலாம். சரியா? ட்ரிபிள் எயிட்டும் பார்க்குறவங்களா இருக்கலாம். கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குது. நான் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தேன் சில பேர் ஒரு நன்றி செலுத்தணும்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் கூட நீங்கள் சில பேர் நீங்களும் லைஃப்பில் சக்ஸஸ் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய சின்ன சின்ன மிஸ்டேக்னால நீங்களே உங்களுடைய சக்ஸஸ்க்கு தடையாக இருக்கிறீங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். சரியா? கொஞ்சம் கவனிங்க என்ன மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னு. யாரையுமே யாருமே யாரோடையும் தாழ்ந்தவங்க கிடையாது. சரியா? ஃபர்ஸ்ட் அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு மெசேஜாக எனக்கு வந்தது எனக்கு, அதனால தான் இந்த ரீடிங். மற்றபடி மற்ற பாதி பர்சன்ஸ் பார்க்குறவங்க பாதி பேர் உங்களுக்கு சக்ஸஸ் சீக்கிரமே இருக்குது. நீங்கள் நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களுக்கு ஹார்ட் ஒர்க்கான விஷயங்களுக்கான ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான நியூஸ் சீக்கிரமே உங்களுக்கு வருது. ரொம்ப இமோஷ்னலாக நிறைய விஷயங்களை வந்துட்டு இமோஷ்னலாக எந்த விஷயத்தையுமே முடிவு எடுக்காதீங்க. இமோஷ்னலில் சென்டிமெண்ட் இமோஷ்னலில் எந்த முடிவும் எடுக்காதீங்க. Double one double five double one நைன்ன்றதும் நீங்கள் அடிக்கடி பார்க்குற நம்பராக இருக்கலாம். எந்த விஷயமா இருந்தாலும் டைம் எடுத்துக்கோங்க, அவசரப்படாதீங்க. அவசர அவசரமாக நம்ம எனக்கு இந்த விஷயம் இந்த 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 நேரத்தில் நடந்துடணும், இந்த நிமிஷத்தில் நடந்துடணும், இந்த மாதத்தில் நடந்துடணும், இதெல்லாம் நடக்காது. எல்லாத்துக்குமே ஒரு டிவைன் டைமிங் இருக்குது. சில விஷயங்களுக்கான நேரம் இருக்குது. பொறுமை.
சரி, இதுக்கப்புறம் எந்த மெசேஜ் எடுக்கணும்னு சொல்லிட்டு இல்லை. கண்டிப்பாக சக்ஸஸ்ன்றது இருக்குது உங்களுக்கு. நைன் ஆஃப் ஸ்வாட்ஸ் சக்ஸஸ்ன்றது இருக்குது. நிறைய சில விஷயங்கள் சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கு. இந்த மெசேஜ் சில பேருக்கு போகணும், ரீச் ஆகணும்னு இருக்குது. அதனால தான் இந்த வீடியோ நான் பண்ணேன். இது எத்தனை பேருக்கு ரெசனேட் ஆகும் ஆகாதுன்னு எனக்கு தெரியல. சரியா? கண்டிப்பாக சக்ஸஸ்ன்றது எல்லாருக்குமே சக்ஸஸ்ன்றது இருக்குது. உங்களில் சில பேர் பண்ணுற சின்ன சின்ன தவறுனால உங்களுக்கு பிளாக்கேஜஸ் இருக்குது சில பேருக்கு. மற்றபடி மற்றவங்க வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. சில பேர் மெடிக்கல் ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம். சில பேர் கேப் ஓ கேப் டிரைவராக இருக்கலாம். அந்த மெடிக்கல் வேன் ஓட்டுறவங்களா இருக்கலாம், ஆம்புலன்ஸ் ஓட்டுறவங்களா இருக்கலாம். நம்ம எல்லா விஷயத்துலையுமே நம்ம கேர்ஃபுல்லாக கண்காணிச்சிட்ருக்கோம். எல்லாமே நம்ம கரெக்டாக தான் பண்ணுறோம், எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஏதோ ஒரு இடத்துல மிஸ் ஆகுதுன்னா உங்களுக்கு தெரியாத சில விஷயங்களை நீங்கள் தவறு பண்ணுறீங்க. அதனால தான் சில நேரத்தில் இந்த மாதிரி ஒரு ஸ்டக் எனர்ஜி, இமோஷ்னலாக எந்த விஷயத்தையும் சாதிக்க முடியாது. சரியா? Okay, take care.